பொதுவாக ஒரே ஒரு முட்டை மட்டுமே ஆல்பட்ராஸ்கள் இடுதுங்க. மேலும் இரண்டு பெற்றோர்களும் மாறி மாறி பதினோரு வாரங்களுக்கும் மேலா அதை அடைகாக்குதுங்க. இது மற்ற பறவைகளோட பார்க்கும்போது ரொம்ப நீண்ட காலம்ங்கிறது கவனிக்க வேண்டிய ஒண்ணுங்க. முட்டை பதினோரு வாரங்களுக்கு அடைகாக்கப்பட்டு குஞ்சு பொரித்த பிறகு பெற்றோர்கள் மூணுல இருந்து அஞ்சு வாரங்களுக்கு அதை பாதுகாத்து உணவளிக்குதுங்க. ஒரு பெற்றோர் குஞ்சோடு தங்கும்போது மற்றொன்று உணவு தேடி வெளியே போகுதுங்க. இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பத்து மாசத்துக்கு குஞ்ச கூட்டுலேயே வச்சு உணவளிக்குதுங்க. இந்த காலகட்டத்தை ஆங்கிலத்தில் ஃப்ளெட்ஜிங் பீரியட்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு குஞ்சு தன்னோட தேவைகளை தானே பார்த்துக்கிற கற்றுக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற காலகட்டங்க. மொத்தத்தில் ஆல்பட்ராஸ்கள் ஒரு பொறுப்பான பெற்றோர்னு சொல்லலாம். குஞ்சு பொரித்தல் மற்றும் வளர்ப்பு ஆகிய காலகட்டத்தை சேர்த்தா கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு அதிகமாகவே தன்னோட குஞ்சுகளுக்காக அர்ப்பணிக்குதுங்க. இவ்வளவு ஏன், உலகத்திலேயே அதிகமான காலத்துக்கு குஞ்சுகளை பராமரிக்கிற பறவை நம்ம ஆல்பட்ராஸ் தாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.